தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. அன்பின் பரலோக பிதாவே, எமது பங்கின் பாதுகாவலியாக விளங்கக்கூடிய சிந்தாத்திரை அன்னையினுடைய இத்தேரினை ஆசீர்வதித்தருளும். இத்தேரிலே பவனியாக வர இருக்கக்கூடிய எமது அன்னை, எமது அன்னையை காண்போர் அனைவருக்கும் நிறைந்த ஆசீரையும் வல்லமையும் தம் திருமகனிடமிருந்து பெற்றுத் தருவாராக. பவனி வருகின்ற இடமெல்லாம் யாரெல்லாம் அன்னையை நோக்கி மன்றாடுகிறார்களோ, அவர்களுடைய தேவைகளை எடுத்துரைத்து ஜெபிக்கின்றார்களோ, அத்தேவைகள் அனைத்தையும் நிறைவாய் கொடுத்து வழிநடத்துவாராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
எங்கள் சாட்டி மாதாவே, சிந்தாத்திரை மாதாவே, எங்கள் குடும்பங்களை அரவணைத்து காத்து கொள்ளுமே. எங்கள் சாட்டி மாதாவே, சிந்தாத்திரை மாதாவே, எங்கள் குடும்பங்களை அரவணைத்து காத்து கொள்ளுமே. கடலோரம் வீற்றிருக்கும் தாய்மரியே, எங்கள் கரை நீக்கி குறை போக்கும் தாய்மரியே, அம்மா உமக்கு யார் துணை? எங்களுக்காக உம் மகனை மன்றாடும் அம்மா. அம்மா உமக்கு யார் துணை? எங்களுக்காக உம் மகனை மன்றாடும் அம்மா. எங்கள் சாட்டி மாதாவே, சிந்தாத்திரை மாதாவே, எங்கள் குடும்பங்களை அரவணைத்து காத்து கொள்ளுமே.
கவலையோடும் கண்ணீரோடும் கதறி அழுகின்றோம், எங்கள் கவலை போக்கி கருணை காட்டும் தாய்மரியே. கவலையோடும் கண்ணீரோடும் கதறி அழுகின்றோம், எங்கள் கவலை போக்கி கருணை காட்டும் தாய்மரியே. கரமதிலே இயேசுவையே சுமந்து சென்றவளே, எங்கள் கலக்கம் நீக்கி கருணை காட்டும் தாய்மரியே. அம்மா எமக்கு யார் துணை? எங்களுக்காக உம் மகனை மன்றாடும் அம்மா. அம்மா எமக்கு யார் துணை? எங்களுக்காக உம் மகனை மன்றாடும் அம்மா. எங்கள் சாட்டி மாதாவே, சிந்தாத்திரை மாதாவே, எங்கள் குடும்பங்களை அரவணைத்து காத்து கொள்ளுமே. தொலை தூரம் பயணம் செய்து ஓடி வந்தோமே, எங்கள் மலை போன்ற துன்பங்களை நீக்கும் அம்மா. தொலை தூரம் பயணம் செய்து ஓடி வந்தோமே, எங்கள் மலை போன்ற துன்பங்களை நீக்கும் அம்மா. சாதி மத பேதமின்றி நாடி வந்தோமே, எங்கள் நோய் நொடிகள் போக்கி அம்மை அணைத்திடம்மா. அம்மா உமக்கு யார் துணை? எங்களுக்காக உம் மகனை மன்றாடும் அம்மா. அம்மா எமக்கு யார் துணை? எங்களுக்காக உம் மகனை மன்றாடும் அம்மா.